எங்கே போய் இருக்கீங்க இப்போ? எங்கே போறீங்க? ஆ, யாரையும் காப்பாற்ற போறீங்களா? வீடியோ மட்டும் தான் போ போட இல்லை, காப்பாற்ற இயலாது. ஃப்ரெண்ட்ஸ், Mattakalappu பஸ் ஸ்டாண்ட் நிலைமையை பார்த்தீங்களா? இப்போதைக்கு நிலைமை இதுதான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து தாண்டிட்டு கடையெல்லாம் தண்ணி இருக்குல்ல அப்படியே. இந்த ரோட்டெல்லாம் உடைக்கக்கூடிய தருணத்தில் அடக்கு பாருங்க. தண்ணி மேலால் வருது, அப்படியே கீழாலெல்லாம் வருதுல, மேலால் தண்ணி ஆக்ரோஷமாக வருது. அந்த காற்றுகள் வேகம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக இருக்குது. சின்ன சின்ன பொடியை நான் சொல்லி வச்சு கேட்க அவன் போய் போய் திட்டுறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கல்லடியில் நிற்கும். கல்லடியிலேருந்து இன்றைக்கி நம்ம Mattakalappu இப்படி அந்த பஸ் ஸ்டாண்ட் இந்த இடங்களை பார்க்க போகிறோம். வெள்ளம் என்ன கொஞ்சம் தூரத்தில் கொஞ்சம் தண்ணி இதாகிட்டு நான் பேசுகிற விளங்குமான்னு தெரில. நான் அப்படி பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு நான் அப்படி ரெக்கார்டிங்கை போட்டு சரியான காத்தடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். காத்தடிக்க ஆளை தூக்கிட்டு போயிடும் போல. அது போலீஸ்காராக்கெல்லாம் நின்று பார்க்காங்க.
இதெல்லாம் கூடுதலாக வந்து இடத்துல வீடியோ எடுக்க வராதீங்க, காற்று தூரமாக. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நம்ம கல்லடி கீழே இறக்கத்தில் வருவோம் தானே, அதுக்கிட்டலாம் ஃபுல்லாக தண்ணி வந்துட்டீங்க. எவ்வளோ தண்ணி நிற்கின்றது. இந்த அளவுக்குலாம் நான் தண்ணி வெள்ளம் வந்து பார்த்ததில்லை ஒரு காலம் கூடி. இந்த ரவுண்டை போட்டு முன்னுக்குலாம் இது நமக்கு முன்னுக்கு தெரியுது வந்து கல்லடி பாலம். இது இது அரசடி, அந்த அரசடி போட் தெரியுதா? அரசடி இதுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்திருக்கு. அப்போ இந்த ஒப்பீஸ் வழியிலலாம் ஃபுல்லாக தண்ணி கம்ப்ளீட்டாக வந்திருக்கும் போல். அரசடியும் தாண்டிட்டு ஓகே, நம்ம அங்காள பக்கம் போயிட்டு நான் அப்படியே வீடியோ உங்களுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் கதைக்கிற விலங்கு வந்தல, மைக் கொண்டு வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா காற்று வேறு அடிக்குது இங்கே, மழையால் தான் மைக் கொண்டு வரல. இல்லை தான் இந்த ரவுண்டை போட்டு முன்னுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ தண்ணி நிற்கி, நீ அங்கே எவ்வளோ தண்ணி நிற்கின்றல. தண்ணிகளை குதிகலம் விளையாடி போகிறாங்க. இந்த மாதிரி ஒரு காலம் வந்ததில்லை. இங்கே எப்படி இருந்தால் சத்திர கொண்டால என்ன நிலைமை தெரியல, பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் Mattakalappu பஸ் ஸ்டாண்டு சரி, Mattakalappu பஸ் ஸ்டாண்டை கதை முடிஞ்சு மொத்தமாகவே சிம்பிட்டானே.
ஃப்ரெண்ட்ஸ், Mattakalappu பஸ் ஸ்டாண்டு நிலைமையை பார்த்தீங்களா? இப்போதைக்கு நிலைமை இதுதான். இங்கே பாருங்க, ஃபுல்லாக வந்து தாண்டிட்டு கடையெல்லாம் தண்ணி இதுக்குள்ள அப்படியே சொல்ல. இங்கே பாருங்க, எத்தனையோ வருஷத்துக்கு பிறகு தான் இந்த மாதிரி வெள்ளம் வந்திருக்கு. பஸ்ஸெல்லாம் வருது, அடித்த பஸ்ஸெல்லாம் கொண்டு போயிட்டு பின்னுக்கு அங்கே கொண்டு அடிச்சாங்க. முன்னுக்கு அவரது பார்க்கிங்கில் போட்டிருக்காங்க. இவரத்த ஒரு பஸ்ஸும் இல்லை, பார்க்கிங் இல்லை. சரி, நம்ம அங்கேருந்து அந்த சிட்டி பஸ் ஸ்டாண்டு காட்டுறோம் பாருங்க. இங்கே போயிட்டு இது நாளைக்கு நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டு. அங்கே போகணுன்னா சிட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வரதுக்கு போகணும். அந்த ரோட்டெல்லாம் போக முடியாது போல், ஃபுல்லாக அப்படி தாண்டி கிடக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிடிபி பஸ் ஸ்டாண்டு கிட்ட தான் நிற்கும். இப்போ அடுத்து இந்த சிட்டி பஸ் ஸ்டாண்டு அப்படியே ஃபுல்லாக தாண்டிட்டாங்க. இங்கே ஜீப் கொண்டு போகிறதுக்கே முக்கி போகுது. கிட்டத்தட்ட அருவாசி கிட்டே புதஞ்சிட்டு அந்த மாதிரி அந்த அளவில் போயிட்டு இருக்கு. இதால் போகிறோம்டா இந்த ரோட் மட்டும் தான் எடுக்கலாம் போல், மற்ற ரோட்டால் போயிடாது போல். இப்போ நமக்கு முன்னுக்கு பாருங்க, தண்ணி ஓடு, அந்த ரோட்டெல்லாம் போகவே இல்லை, ஃபுல்லாக க்ளோஸ். யார் சின்ன புள்ளையில கொண்டு விளையாடிட்டுறாங்க அடுத்த நிலைமை தெரியாமல். இந்த கட்டு தானே கட்டு தெரியுதா? இந்த கட்டடு மேல் மேலால கட்டு. இந்த டைம் முதல்ல வரலாம். சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து நிற்காங்க இங்கே. இப்போ இந்த மாதிரி தண்ணியில தான் தண்ணி கூடுதலாக அடிச்சுட்டு போகும். இவர் தண்ணி இங்கே இந்த நிலைமைண்டா சத்திரம் நடக்காத முடிஞ்சு. சரி மாத்த இது என்ன ஃப்ரெண்ட்ஸ் இப்படி இருக்கு? நேராக போயிடாதீங்க, நேராக.
என்ன மூலண்டு சின்ன பிள்ளையில கூட்டிட்டு போகிற ரங்காலிங்க நடந்து வர. ஓ இங்கே இது வந்து Mattakalappu town friends, Mattakalappu town. இந்த ரோட்டெல்லாம் உடைக்கக்கூடிய தருணத்தில் அடக்குது பாருங்க. தண்ணி மேலால வருது, அப்படியே கீழாலெல்லாம் வருதுல, மேலால தண்ணி ஆக்ரோஷமாக வருது. அந்த காற்றுகள் வேகம் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக இருக்குது. சின்ன சின்ன பொடியை நான் சொல்லு பேச்சு கேட்க அவன் போய் போய் திட்டுறானுங்க. போய் இல்லைங்கடா தம்பி, கரையில் போய் நில்லுங்கடா. ம் இது வந்து தேதி இருபத்தி எட்டு இருபத்தெட்டாம் தேதி போல் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி நேரத்தோட எடுத்த வீடியோவில் இருபத்தி எட்டாம் தேதி தேதியை நோட் பண்ணிக்கோங்க. இழுக்குதாண்ணா தண்ணி? இழுக்குதா?
இழுக்கல போன் இதுக்கு நிறைய போகுது போகுது. நான் இழுக்கல இழுக்கல இது விடுது நனைஞ்சு பாரு போன் போச்சு.
இழுக்குது இல்லைண்ணே? போய் சின்னாக்களை கொண்டு போனால் சிக்கல், சின்னாக்கள் கொண்டு போனால் சிக்கல் வருது. காற்று தானே.
அது இல்லை போன் விடுறதுக்கு அடிக்குது அந்த அலை
ஆ அந்த அலை அடிக்கண்ணே பிறகு
இதால கையில ரெண்டை பிடிச்சா போன் நினைக்கிறேன்.
ஒரு ஃபோன் விழுந்து வரும்.
அந்த மாமா ஓகே.
கடைக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துட்டு
போ போ நேரா போ. அப்ப இருப்போம். அப்ப போ, இதால போ, ஓடியா போ.
அங்கால சத்திரமா மக்கள்லாம் இதோட மோசமாக இருக்குங்க. இப்போ
அதை கூட அடிக்கும்.
இதை விட கூட சத்திரம்னா இறங்கிடலாம்.
இறங்கலாண்ணே. அப்போ வேற ஒரு பக்கம் போகிறேன், எதால போகணும்?
உள்ளாடி சுற்றி தான் போகலாம்.
எதால?
பூரணி தண்டை தண்டை நினைக்கிற அளவு.
ஊரணியா? ஊரணி ரோட்டால் போகணுமா? ஆ, அதால் போகணும், கடற்கரை பக்கத்தால். இங்கே இருக்க இருக்க காற்றும் தண்ணியும் கூடுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே
இருபத்தி நான்கு வயசை சேர்ந்த ஆறு மாணவர்கள் தண்ணீர்.
எங்கே போய் இருக்கீங்க இப்போ? எங்கே போகிறீங்க?
இங்கே பக்கம் போகும் பூம்புகார் பக்கம்.
ஆ, யாரையும் காப்பாற்ற போகிறீங்களா?
எங்களை காப்பாத்துங்க.
வீடியோ மட்டும் தான் போ போட இல்லை, காப்பாற்ற இயலாது. இங்கே பாருங்க, அந்த கடைக்கு போகிறது பொடியன்கள் எல்லாம் தூக்கி தருவாங்க. ஆக்களை காண காண அலை கூடுதா? இல்லை, இப்படி தானே இருக்கு. சைக்கிள் எந்த அளவுக்கு இழுக்குன்னு கொஞ்சம் பாருங்க. அங்கேயாச்சும் கொஞ்சம் போதும் பார்த்தா சேஃப்டி இல்லை, சேஃப்டியே இல்லை. இழுக்குறது ரெண்டு பக்கம் ஆறு தான் கொண்டு போய் எந்த பக்கம் தேடிங்க இல்லை, அது ஒன்றும் இல்லை. இங்கே ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவு விலங்குன்னு தெரில. நம்மளோட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமாகவே சுற்றி கொண்டிருக்காங்க, எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்காங்க. தெரில, இதில் சீரியஸை பற்றி ஆகுது தெரில. சும்மா சுற்றி திரி சின்ன சின்ன பிள்ளைகளை கூட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் ஆறு கிடக்கு, இங்கே இருங்க, ரெண்டு பக்கம் ஆறு, சின்ன சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு இருக்காங்க. ஆபத்து எதுவும் விளங்குது இல்லை மக்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இங்கேருந்து கிட்டத்தட்ட மயிலம்பாடி மட்டும் இப்படி தான் இருக்குது. ஸோ இதால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டால் நம்ம போக முடியாது. இந்த ரோடு வந்து முற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா தடை செய்யப்பட்டிருக்கு. இந்த ரோட்டால் போக இயலாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஊரணியால் தான் போகணும். ஊரணி மற்ற ரோட்டால் நீங்கள் பாவிச்சுட்டீங்கன்னா சரி.
அந்த இருக்கு அந்த ரோட்டால் நீங்கள் போய் ஊரணியால் போய் ஏறாவூர் செங்கலடியும் அது மட்டும் அங்கே போகலாம். மற்றபடி போகவே இல்லாது. இங்கே இறங்க ஃபுல்லாக சரி செத்து போயிடுச்சு எல்லாம். என்ன ப்ரோ ஃபுல்லாக அங்கால அப்படி தான் நடக்கு, எல்லாம் அங்கால அப்படி தான் நடக்கு ஃபுல்லாக.
அப்படிதான் கிடக்கு.
சரி வருங்க. இதுக்கால ஒரு ஆள் மோட்டர் சைக்கிள் வர கொண்டு வந்துக்காரு. இதுக்குள்ளேயும் செல்ஃபி ஃபோட்டோஸ். கடவுளே, மக்கள் இந்த டிக்டாக்ன்ற இதில் ஊறிட்டாங்க, ஒன்றும் பண்ணல. அதுக்காக நீங்கள் சொல்லுவீங்க யூடியூப்பில் நீங்கள் ஒரு நாள் வரணும் அப்படிலாம் இல்லை. கடை க்ளோஸ் ஆகிட்டு என்ன பைக் ஸ்டார்ட் நின்றுட்டு அப்படியே.
சரி, நான் அடிக்கிறேன். மொளை மொளை வந்து உருட்டி எடுத்துட்டாங்க.
ஆ ஏன் கட்டோட வந்து இந்த நிலைமை சத்திரம் நல்ல நிலைமை இருக்கிறது இல்லை. சத்திரம் பக்கம்லாம் ஃபுல்லாக மயிலம்பாடிலாம் தான் இருக்கும் அப்படியே. சரி, சின்ன பிள்ளைலாம் கூட்டிகிட்டு வந்து வெள்ளம்பா கூட்டி வந்துருக்காங்க. Fun time. கலப்பு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக க்ளோஸ். சின்ன சின்ன பொடியனுங்கள்லாம் பிரச்சனை இல்லை. அந்த சைக்கிள் அங்கேருந்து இங்கே வராங்க, தண்ணி அப்படி இழுத்து தெரியுது.
மூணு கண்ணேரம் விட தந்துருக்காங்க. ஆ அதான் முதல்ல வந்து தள்ளிட்டு போனால் தெரியும். இப்போ அது மட்டும் இருக்கட்டும், ரவுண்ட போட்டில் குத்திட்டு அப்படியே ஆத்திரத்தில் அப்படியே பயமெல்லாம் இருக்காங்கடா. ரவுண்ட போட்டில் வந்து அது ஒரு இன்ட்ரெஸ்ட் தான். இங்கே பாருங்க, இவங்களை நம்ம என்ன சொல்கிற ஒன்றுமே சொல்ல இல்லாது. இனி அவங்களோட விருப்பம், பாட்டு சேர்ந்தா தான் சரி. என்னத்தடா வந்து வந்து ஒருத்தர் இங்கே பாருங்க. நீங்களாம் வரணும் ஐயா வீடியோக்கா. உங்களோட உங்களோட வீட்டில் போடுற ஃபஸ்ட்டு சுற்றி திருறாங்க ஆத்தோரமாண்டு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஊரணிகளை வந்து நிற்கும். இப்போ முன்னுக்கு நம்ம அதால் சுற்றி வந்து ஒருத்தர் நிற்கும். அதில் வாரண்டா ஃபுல்லாக வெள்ளம் வரையிலாது, இங்கேயும் போயிடாது. நான் ஒருத்தர் வந்து நிற்கும். இப்போ உங்களுக்கு இதை காட்டுறேன். நீங்கள் வாரண்டா ஊரணி மேலே கடற்கரை பக்கம் விட்டீங்கன்னா அப்படியே நீங்கள் வீட்டை போயிடலாம். அப்படியே இல்லாட்டி கஷ்டம். இப்போ இந்த அளவு இங்கே நிற்கின்ற அதோட மோசமாக இப்போ ஆத்தோரத்து பக்கம் நிற்கும் எந்த கதையும் இல்லை. கொஞ்சம் அவதானமே போங்க. ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாகவே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சத்திரகொண்டானில் இருக்கிற ஆட்களுக்கு உண்மையாகவே ஒரு நன்றியை சொல்லி ஆகணும். ஏண்டா அந்த வழி தெரியாமல் ஒவ்வொரு சந்திலையும் நிறைய பொடியனுங்களை வந்து இளந்தாரி செட் தான் நிற்கானுண்டு. ஆனால் இதால் போங்க இதால் போங்க வேறு போ செங்கடி இப்படி போகிறாங்களுக்கு இந்த வழி கொடுத்தாங்க. உண்மையாகவே இந்த ஊரில் இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் உண்மையாகவே நம்மளோட Pk vlogs ஃபேமிலிக்காக சார்பாக நான் நன்றியை சொல்கிறேன் தம்பி. Thanks friends. Friends, இது வந்து நான் வந்த ரோட் இந்த இருக்கு தெரியுதா? இது வந்து நான் வந்த ரோட்டு. இப்போ வழி தெரியாதுன்னா அதாவது ஊரணியால் தான் வந்தேன் நான். வார வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா பொடியனைகள் செட்டாக இருந்தால் நினைஞ்சிரு நம்ம பொடியனைகள். ஆனால் இந்த ரோட்டில் போங்க, இந்த ரோட்டில் ஒவ்வொரு சந்திலும் ஒவ்வொரு பொடியனை நிற்கணும். இதெல்லாம் சொல்கிறது வார்த்தையில் சரி நன்றி கடை மாட்டிருக்கோம். ஏன்னா அவங்களுக்கு தேவையில்லை, எப்படி நான் போட்டு விட்டுருக்கலாம். ஆனால் அப்போ அவங்க ஒவ்வொரு இடத்துல இருந்து இதில் போங்க இதெல்லாம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க தண்ணி இது மட்டும் வந்துட்டு இது அங்கே போவே இல்லை. அது பூரா இந்த வகையில் பார்த்தீங்கன்னா சத்திரம் கொண்டாட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நல்லபடியான உண்மையாகவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். வேறு ஒரு வீடியோ சந்திப்போம் கண்டிப்பாக. எல்லோரும் சேஃபாக இருங்க. பாய்.